தூக்குடா காலை.
போடுறா, போடுறா.
தூக்குடா காலை.
போடுறா.
உதட உதைக்கிறதுலாம் இருக்குதுன்னு நினைச்சு.
தூக்குடா காலான்னு.
காலை நீட்டி போடுறா.
நான் என்னன்றேன், நீ இல்லைன்னா நான் என்ன பண்ணணும்? ஊம்பணுமா? ஏய், நான் இல்லைன்னா நீ தூங்கணும், அது தெரியுமா? அக்கிரமத்துல அழியாதடா மானா. 22 நேத்திரம், 22 நேத்திரன்னு. இப்போ ஒண்ணுக்கு ஓடத்துக்கு தேவின்னு போகணுமே, எங்க ஊம்ப போவ? எங்கடா போவ?
இவன் வேணும்னே உதைக்கிறான்பா.
என் மன்னவரின் சுழுவம் தெரியாம ஆட்டம் போட்டியாப்பா?
ஆ?
கேளாய் தூர்வாசகரே.
ஒரு பொம்பளை நினைச்சானா ஆட்டவும் முடியும், அழிக்கவும் முடியுமாடா?
தூர்வாசகரே.
அவனும்
நாராயணா.
உங்களுக்கு வேண்டிய மரியாதை எல்லாம் நன்றாக கிடைத்ததா?
கிடைத்தது சுவாமி.
உங்கள் அளவில் ஏதும் குறைபாடு இல்லையே?
எனக்கு எல்லாத்தையும் தான் பறிச்சுக்கிட்டே, அப்புறம் எங்க இருக்குது குறைபாடு?
உனக்கு இருக்கக்கூடிய 22 நேத்திரங்களையும்
ஆஹா. ஆஹா.
பறித்து விட்டு
சுவாமி.
கண் கெட்ட குருடன் போல இந்த தரணியிலே நீ வாழத் தகுவாய்.
ஆஹா. ஆண்டவா, அறியாத உத்தினால் தெரியாத தவறு செய்து விட்டேன்.
சரி.
என் 22 நேத்திரமும் ஏழரை வல்ல கோபமும் எனக்கு பறிபோய் விட்டது சுவாமி.
ஆஹா.
ஆண்டவா, எனக்கு இரண்டே இரண்டு நேத்திரம் கொடுத்தால் உனக்கு கலியுகத்திலே கண்ணை கொடுத்தான் கண்ணன் என்று பேர் விளங்கட்டும் சுவாமி.
கொடுத்தால்
அட பாவி, 22 நேத்திரம் வச்சிருந்து எவ்வளவு கம்பீரமா இருந்த, இப்ப எப்படி இருக்கிற?
அடி காந்தா, அடி வாரு, இவா வரவாலியா, அடி வாரு.
நான் என்ன பண்ணிட்டேன்? சண்டாள ஒரு பையன்.
எவ்வளவு உதைக்கிறான்.
வாழைப்பாடியில தள்ளு வண்டி வச்சுன்னு ஒழுங்கா வாழைப்பழம் வீடான். கேட்டியாடா?
என்ன செய்வது? அணைய போகின்ற விளக்கு அதன் எண்ணெயை கேட்குதாமா?
ஆஹா.
அதை போல நீ செய்த தவறையெல்லாம் உணர்ந்து விட்டாய்.
உணர்ந்து விட்டேன் சுவாமி.
இனிமேல் படிக்கு
ஆஹா.
33 கோடி தேவர்கள், 8000 கோடி ரிஷிமார்கள், எண்ணல் கம்பெருமாள் அசுதிக்கு பாதங்கள் சித்து வித்தியாசர்கள் யாவருமே உனக்கும் தெய்வம்தான்.
ஆஹா. ஆஹா. உண்மைதான் சுவாமி.
அவருக்கு கீழ்தான் நீ.
ஆகட்டும் ஐயனே.
உனக்கு நேத்திரங்கள் தருகிறேன்.
ஆஹா.
ஆனால்
இந்த 22 நேத்திரங்களை வைத்துக் கொண்டு என்னிடம் மட்டும் வந்தாயா?
ஆஹா. ஆஹா.
வேறு என்னென்ன செய்தாய்?
முதல் முறையாக சத்தியலோகம் சென்றேன்.
சரி.
சத்தியலோகத்திலே பிரம்மனை கலைவாணி என் பாதத்தை பணியச் சொன்னேன்.
சரி.
பாதத்தை பணிய மறுத்தார். எப்பொழுது என் பாதத்தை பணிய மறுத்தாயோ, அப்பொழுது உன் ஐந்து சிரத்திலே அழகு சிரம் மறுபடி சாபத்தை இட்டேன்.
சரி.
அடுத்தபடியாக கைலங்கிரி சென்றேன்.
அடுத்தபடியாக. சரி.
கைலாயத்திற்கு சென்று பரமனை பாதம் பணிய சொன்னேன். தந்தையாருடைய பாதத்தை மகன் பணிவதா, இல்லை மகனுடைய பாதத்தை தந்தை பணிவதா என்று பரமன் கேட்டார்.
வாக்குவாதம்.
வாக்குவாதத்திலே மகனுடைய பாதத்தை தந்தை பணிய வேண்டும் என்று சொன்ன சொன்ன வார்த்தைக்காக என் பாதத்தை பணிய மறுத்தார் பரமன்.
சரி. ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுதே உனக்கு பித்து வரி பிடித்து பேய் போர் அலையும்படி அவருக்கு பரமனுக்கு சாபத்தை அளித்தேன்.
அங்கேயே சாபம்.
ஆமா, சாபத்தை அளித்த உடனே உமா பார்வதி என் தாயாக விட்டவள், டே துஷ்டனே தூர்வாசா, 22 நேத்திரமை ஏழரை வல்ல கோபம் உனக்கு பட்ட மரவல் பட்டியலிட்டு போடா அப்படி என்று உமா பார்வதி எனக்கு என் தாய் சாபம் அளித்தாள்.
சரி. ஆ ஆ ஆ சரி.
அதை மீறி சாபம் கொடுப்பவனுக்கு நீ சாபம் அளிக்கிறாயா?
ஆ ஆ
உனக்கு நான் அளிக்கிறேன் சாபம்.
சரி.
உன் கணவனுக்கு பிடித்தது ஒரு பங்கு பைத்தியம், அதற்கு மேலாக 10 பங்கு பைத்தியம் பிடித்து பச்சை பிணமெல்லாம் வாரி உண்ணும்படியும் சுடுகாட்டு எல்லையிலே சாம்பலெல்லாம் உண்ணும்படியும் பைத்தியகாரி 10 பங்கு பைத்தியம் பிடிச்சு பைத்தியகாரியா போடின்னு சாபத்தை கொடுத்தேன்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ சரி.
சாபத்தை கொடுத்து சங்குது வரைக்கும் வந்தேன்.
ஆ
நீ வந்து என் காலை பிடிக்கிறப்பே நினைச்சே மாயவா, என் காலை பிடிச்சே என்ன நீ வேலை விட்டுட்ட சாமி.
இலை இலை இருக்குது. ஒரு மூணு இலை சின்ன சின்ன.
தூர்வாசகரே,
என்ன அடியா எங்க எப்படி அடிச்ச?
ஏய், இங்க பாரு, இதுக்கு நேரம் ஒரு வாழை மரம் தெரியுது.
ஆயா
தூர்வாசகரே,
ஏய்,
சுவாமி,
அதனால
ஒரு வாழை மரம் வா.
நீ நினைத்த காரியெல்லாம் நிலை குழந்து போய்விட்டது.
சரி,
நீ செய்த தவறும் இப்பொழுது எனக்கே புரிகிறது.
தவறை நான் உணர்ந்து விட்டேன் சுவாமி.
பரமன் பைத்தியமாக போகும்படி
சாபம் அளித்தாயா?
உண்மைதான்
ஐயோ,
சரி.
சுவாமி. எனக்கு 2 நேத்திரம் கொடுங்கள், நான் பூவுலகில் வாழ்ந்து உனக்கு
இரண்டு நேத்திரமும் வேற என்ன வேணும்?
மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு கால் வெள்ள கோபம், அதை அளித்தால் எனக்கு போதும்.
ஆஹா. ஒரு சாதாரண
எனக்கு கண்ணை கொடுத்தால்.
22 கண்களை கொண்ட மனிதன் நீ.
ஆ
ஆமா
7.5 வல்ல கோபம்.
ஆமா.
ஒரு மனுஷனுக்கு
ஆமா சார்,
ஆ
புலிவால கோபம் வந்தாலுமே நம்ம என்னன்னு நினைப்போம்.
ஆமா.
ஆனா 7.5 வல்ல கோபம் ஒருத்தனுக்கு இருந்தா அவன் உலகத்துல வாழ முடியுமா?
ஆ அத வச்சுக்கிட்டு தான்.
கோபமெல்லாம் பட்டு போச்சு சாமி. கோபம் இருந்திருந்தா இந்த நாயெல்லாம் என்னை எட்டி உதைக்க மாட்டேன்.
டேய், ஒரு மனுஷனுக்கு அரை முழம் தாடி இருந்தாவே ஏன்டா இவ்வளவு விட்டுங்கிறான்? உனக்கு என்ன ஓம்பரத்துக்கு 3.5 முழம் தாடி எதுக்குடா உனக்கு 3.5 முழம்?
போடா.
அதனாலே அந்த 22 நேத்திரங்கள்,
ஆ
22 கண்ணுல 20 கண்களை கொன்னுட்டு
சரி
ஆ
அந்த 2 கண்களை மட்டும் தர்றேன்.
கொடுங்கள் சுவாமி.
7.5 வள்ளம் கோபத்துல
ஆ
கால் வள்ள கோபம் மட்டும்.
ஒரு
ஆமா.
ஒரு சராசரி மனுஷனுக்கு
மனிதனுக்கு
ஆ
எவ்வளவு ஒரு கோபம் இருக்கும், அதை மட்டும் உனக்கு தர்றேன்.
ஒழுக்கமாக வைத்து பிழைத்துக் கொள்.
ஆகட்டும் சுவாமி
புறப்படு, ஓடு.
போ.
நாராயணா.
ஏழ்றா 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 ஏழ்றா.
அம்மா,
எப்படி?
என் தாய் கூட எனக்கு அன்னம் ஊட்டி நான் புசித்தது கிடையாது.
சரி
எனக்கு அன்னை போல் எனக்கு அன்னம் ஊட்டினாயே.
சரி.
உனக்கு கலியுகத்திலே அன்னலட்சுமி, ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, சௌபாக்கியலட்சுமி என்று அஷ்டலட்சுமிகளாக நீங்க சுபமா வாழுங்க அம்மா.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
சரி, அந்த அம்மாவுக்கு அதை கொடுத்துட்ட.
நல்லபடியா.
எனக்கு
வந்ததுல இருந்து என்னை சுகமா இருக்க வச்சு உனக்கு என்னதான் கொடுக்கறதா?
ஆ
கடைசி வரை, காலம் கடைசி வரை, இறுதி வரை நீ ஊம்பி பிழைப்பாய்.
என்னது?
கண்ணே,
சுவாமி.
தவறு செய்த தூர்வாசகருக்கு
ஆ.
ஐயோ அப்பா.
சொல்லு.
சரியான பாடத்தை புகட்டி விட்டோம்.
கற்பித்து விட்டீர்கள். ஆமா.
ஆனா தூர்வாசகர் சாபமிட்டானாமா, பரமனே பைத்தியமாக போன்னு.
சரி. ஆமா. அதனால ஆ.
இப்போ யார் என் மைத்துனன் பரமேஸ்வரன் பைத்தியம் முடிச்சு இங்கதான் வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ.
யாரு புருஷனும் பொண்டாட்டியும்.
உன் தங்கையாகப்பட்டவரும் உன்
தங்கச்சி கூட்டிட்டு.
ஆமா ஆமா.
மைத்துனரும் வந்து கொண்டிருக்கிறார். அதனால என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
அதனால
அதனால
உனக்கு இங்க வேலை இல்ல, நீ உன் வேலையை பார், நான் இவ்வேலையை நான் பார்க்கிறேன்.
சரி, மறைவிடமாக சென்று விடட்டுமா? ஆகட்டும் அண்ணா.
புறப்படு.
ஆகட்டும்.